பளிச்சென்ற சருமத்துக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய ஹோம் மேட் மாஸ்க். பளிச்சென்ற சருமம் பெற பல வகையான skincare பொருட்கள் உள்ளன. ஆனால் அதிக செலவே இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய கிரீம் பற்றி தெரியுமா? அதிக செலவே இல்லாமல் வீட்டிலேயே சில பொருட்களை வைத்து இரவு நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய ஃபேஸ் கிரீமை செய்வது எப்படி? இந்த ஃபேஸ் மாஸ்க் செய்வது மிகவும் சுலபம். இன்ஸ்டன்டாக உங்கள் முகத்தை பொலிவாக்கும். இந்த மாஸ்கை செய்ய கெட்டியான பால், குங்குமப்பூ, முந்திரி மற்றும் தேவைப்பட்டால் சிறிதளவு தண்ணீர். பால், முந்திரி, குங்குமப்பூ ஆகிய மூன்றையும் கலந்து பத்து நிமிடங்கள் ஊற வைக்கவும். பின்னர் மை போல அரைத்துக் கொள்ளவும். கால் கப் பால், ஐந்து முந்திரி மற்றும் ஆறு இழை குங்குமப்பூ கலந்து குறைவான அளவில் செய்து பாருங்கள். எல்லாவற்றையும் சேர்த்து அரைத்தால் குழைந்து கிரீம் போல வரும். ஃபேஸ் மாஸ்கை முகத்தை நன்றாக கழுவி துடைத்து முகத்தில் அப்ளை செய்ய வேண்டும். அரை மணி நேரம் கழித்து கழுவலாம். அல்லது இரவு நேரத்தில் திட்டுக்கள் வறண்ட சருமத்தில் பூசி காலையில் நீக்கலாம். இதை ஐந்து நாட்கள் வரை குளிர்சாதன பெட்டியில் வைத்து பயன்படுத்தலாம்.